எதிர்காலத்துக்காக காசு சேமித்து வைக்கிறது எவ்வளோ முக்கியம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி நம்ம இன்னைக்கு சேமிக்கிற காசு நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம், அதாவது நம்ம 60 வயசுக்கு அப்புறம் மாதம் மாதம் ஒரு பென்ஷன் தொகையாக நமக்கு வரப்போகுது அப்படின்னா, அப்படி ஒரு திட்டம் தான் Atal pension yojana அப்படிங்கிற ஒரு திட்டம். ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்க இந்த திட்டத்தில் நீங்கள் இப்போ காசு சேமிச்சிங்க அப்படின்னா உங்களோட 60 வயசுக்கு அப்புறம் மாதம் மாதம் 1000 ரூபாயிலிருந்து 2000, 3000, 4000ன்னு 5000 வரைக்கும் உங்களுக்கு பென்ஷனாக கிடைக்கும். அது நீங்கள் சேமிக்கிற பணத்தை பொறுத்து இந்த தொகை உங்களுக்கு கிடைக்கும். இந்த திட்டத்தில் யாரெல்லாம் சேர முடியும், எப்படி இதில் பணம் செலுத்துறதுன்னு பார்க்கலாம். இதில் அன்ஆர்கனைஸ்டு செக்டர் அப்படின்னு சொல்லப்படுற அமைப்பு சாரா தொழிலாளர்கள் யார் வேணாலும் இதில் சேரலாம். உதாரணத்துக்கு கூலி வேலை செய்கிறவங்களோ, வீட்டு வேலை செய்கிறவங்களோ, இல்லை விவசாயிகளோ, மீனவர்களோ, அன்ஆர்கனைஸ்டு செக்டரில் இருக்கிற யார் வேணாலும் இதில் சேரலாம். இதுக்கான வயது வரம்பு 18லேருந்து 40 வரைக்கும் நிர்ணயிச்சிருக்காங்க. இதில் இணையறதுக்கான வயது வரம்பு தான் இது. இதில் நீங்கள் கட்ட வேண்டிய தொகை வந்து உங்களோட 60 வயசு வரைக்கும் நீங்கள் கட்டணும். அதுக்கப்புறத்துல இருந்து தான் இதுக்கான பென்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். இதில் நீங்கள் எவ்வளோ தொகை செலுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த திட்டத்தை சேரும்போது உங்களோட வயசு என்ன அப்படிங்கிறதையும், உங்களோட 60 வயசுக்கு அப்புறம் எவ்வளோ ரூபா உங்களுக்கு பென்ஷனாக வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை பொறுத்தும் நீங்கள் மாதம் மாதம் செலுத்த வேண்டிய தொகையை தீர்மானிக்கிறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் 18 வயசுல இந்த திட்டத்தில் இணைகிறீங்க அப்படின்னா 60 வயசுக்கு அப்புறம் மாதம் 1000 ரூபாய் பென்ஷன் வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ ஒரு மாதத்துக்கு 42 ரூபாய் சந்தாவாக கட்டணும். இல்லை எனக்கு 5000 ரூபாய் பென்ஷன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு மாதத்துக்கு 210 ரூபாய் சந்தாவாக கட்டணும். இதை நீங்கள் மாதம் மாதம் தான் கட்டணுங்கிற கட்டாயம் இல்லை. இதை காலாண்டுக்கு ஒரு முறையோ இல்லை அரையாண்டுக்கு ஒரு முறையோ கூட கட்டலாம். அதுக்கேற்ற தொகையை மொத்தமாக சேர்த்து காலாண்டுலேயோ அரையாண்டுலேயோ கட்டுற மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் 30 வயசுல தான் இந்த திட்டத்தில் இணைறீங்க அப்படின்னா அப்போது நீங்கள் வந்து 60 வயசுக்கு மேலே 1000 ரூபாய் எனக்கு பென்ஷனாக வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் மாதத்துக்கு 116 ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். இல்லை 5000 ரூபாய் பென்ஷன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாதத்துக்கு 577 ரூபாய் பென்ஷன் கட்டுற மாதிரி இருக்கும். அதாவது சந்தா கட்டுற மாதிரி இருக்கும். இதுவும் நீங்கள் காலாண்டுக்கு ஒரு முறையோ அரையாண்டுக்கு ஒரு முறையோ மொத்தமாக சேர்த்து கட்டிக்கலாம். இதில் நீங்கள் கட்டுற சந்தாலேருந்து 50% தொகையை அரசாங்கமும் இதில் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அதுதான் உங்களுக்கு 60 வயசுக்கு மேலே பென்ஷனாக கிடைக்க போகுது. இந்த திட்டத்தில் நீங்கள் கட்டுற தொகையை பாதியிலே வித்ட்ரா பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த திட்டத்தில் அந்த ஒரு வாய்ப்பு இல்லை. அதாவது நீங்கள் பாதியிலே வித்ட்ரா பண்ண முடியாது. இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி இருக்குது அப்படின்னா மட்டும் உங்களுக்கு பாதியிலே வித்ட்ரா பண்ணுறதுக்கு அனுமதிக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த திட்டத்தில் குறைஞ்சது 6 மாதம் வரைக்கும் சந்தாவே கட்டாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அப்போ இதில் வந்து உங்களுக்கு ஒரு பெனால்ட்டி பிடிக்கிறாங்க. அதாவது 1 ரூபாயிலிருந்து 10 ரூபாய் வரைக்கும் தான் அந்த பெனால்ட்டி தொகை இருக்குது. நீங்கள் கட்டுற அந்த சந்தாவுக்கு ஏற்ப அவங்களோட பெனால்ட்டியை அவங்க பிடிச்சிப்பாங்க. ஒருவேளை நீங்கள் 12 மாதம் வரைக்கும் சந்தா எதுவுமே கட்டலை அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. 24 மாதம் வரைக்கும் நீங்கள் எந்த சந்தாவுமே இதில் கட்டலை அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட்டை டீஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. அதாவது உங்களோட அக்கௌண்ட்டை அதோட நிறுத்திடுவாங்க. நீங்கள் இது வரைக்கும் எவ்வளோ சந்தா கட்டினீங்களோ அதை வட்டியோட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இதுக்கு மேலே இந்த திட்டத்தில் நீங்கள் தொடர முடியாது. அப்படி நீங்கள் 24 மாசத்துக்கு மேலேயும் இந்த அக்கௌண்ட்டில் நீங்கள் பணம் எதுவுமே செலுத்தாமல் இருக்கீங்க அப்படின்னா இந்த அக்கௌண்ட்டை நிரந்தரமாக மூடிடுவாங்க. அதாவது நீங்கள் இது வரைக்கும் கட்டின சந்தா தொகையோ இல்லை வட்டியோ கூட உங்களால் எடுத்துக்க முடியாது. உங்களோட அக்கௌண்ட் அப்படியே மூடப்பட்டுரும். இப்போ இந்த திட்டத்தில் எப்படி சேர்றது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டோ இருக்கணும். அது மூலமாக நீங்கள் இந்த திட்டத்தில் சேரலாம். உங்களோட ஆதார் கார்டு மற்றும் பேன் கார்டு எடுத்துட்டு நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை பேங்க்லேயோ போய் இந்த திட்டத்தில் இணைஞ்சிக்கலாம். நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் மாதம் நமக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை பென்ஷனாக வரப்போகுது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ இந்த திட்டத்தை கண்டிப்பாக எல்லாரும் பயன்படுத்துங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.